ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நாம் ஆராதிக்கிற இயேசு, நம்மை வாழ வைக்கிற இயேசு எப்படிப்பட்ட தேவன் என்றால் தூக்கி எடுக்கிற கர்த்தர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். எந்த காரியத்தில் விழுந்து போயிருக்கிறீங்க, எந்த காரியத்தில் இயலாமையில் இருக்கிறீங்க, எந்த காரியம் முடியாமல் இருக்கிறது, நீங்கள் முயற்சி பண்ணி நடக்காமல் இருக்கிறதா, இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தில் விழுந்து போய் காணப்படுகிறீர்களா, அவ்வளவுதான் என்று நினைக்கிறீர்களா? இன்னைக்கு தூக்கி எடுக்கிற கர்த்தர் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பேதுருடைய வாழ்க்கையில மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம் 31வது வசனம், இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். எனக்கு அருமையானவர்களே, பேதுருவுக்கு அவர் கையை நீட்டினாராம், அவனை பிடித்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா? அவன் விழுந்து கிடந்தவனை, அது மாத்திரமல்ல மூழ்கி போகிறவனை, அமிழ்ந்து போகிறவனை அவருடைய கரத்தை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்று சொல்லி அவனை கடிந்து கொள்ளுகிறதை ஆண்டவர் பார்க்க முடிகிறது. நம்முடைய ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கிறார், நமக்கு முன்பாக இருக்கிறார். அவருடைய வார்த்தையின்படிதான் இன்றைக்கு அந்த சம்பவத்தில் பேதுரு கடல் மேல் நடக்கிறான். இயேசு கடல் மேல் நடந்த உடனே இவனுக்கும் ஆசை, எப்படியாவது அவரை போல நான் நடக்கணும் என்று ஆசைப்பட்டான். அந்த ஆசை தவறா? தவறே கிடையாது. என்னை விசுவாசிக்கிறவன் தான் செய்கிறதும் செய்வான், என்னை காட்டிலும் மேலானவைகளை செய்வான் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார் அல்லவா? இயேசுவை பார்த்தான் நடந்தான், இயேசுவை பார்த்தான் அமிழ்ந்து போகலை. இதே தான் நம்முடைய குடும்பத்தில் இயேசுவை பார்க்கணும், நம்முடைய பிஸ்னஸில் இயேசுவை பார்க்கணும், நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலங்களுக்கு இயேசுவை பார்க்கணும், நம்முடைய குடும்பத்திற்கு அடுத்த காரியத்தில் இயேசுவை பார்க்கணும், நம்முடைய ஊழியத்தில் இயேசுவை பார்க்கணும். இயேசுவை பார்க்காம மற்ற பிஸ்னஸோடு கூட ஒப்பிட்டு, மற்ற குடும்பத்தோடு ஒப்பிட்டு, மற்ற பிள்ளைகளோடு கூட ஒப்பிட்டு எப்போ நம்ம ஒப்பிடுகிறோமோ, மற்ற குடும்பத்தை போல நம்ம குடும்பத்தை ஒப்பிடுகிறோமோ, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க, மற்ற குடும்பத்தை போல நம்முடைய குடும்பம் இருக்காது, மற்ற பிசினஸை போல நம்முடைய பிசினஸ் இருக்காது, அவர்களை போல நமக்கு சம்பவிக்காது, நமக்கு சம்பவிக்கிறதை போல அவர்களுக்கு சம்பவிக்காது. நம்முடைய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு என்ன செய்கிறார்னா பாதை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்ம அதை மறந்துட்டு மற்றவர்களை பார்க்கும் பொழுது பேதுருவை போல இயேசுவை பார்க்காம காற்றையும் கடலையும் என்ன செய்தான்? பார்த்தான், அமர்ந்து போனான். இதிலிருந்து ஆண்டவர் ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறார். நீங்கள் அநேகர் மற்றதை ஒப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, மற்ற குடும்பத்தோடு கூட ஒப்பிடுகிறீங்க, சமாதானம் இல்லாமல் இருக்குது, சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது. மற்றவர்கள் இப்படி செய்தார்களே, ஊழியத்தில் நம்மளும் இப்படி செய்தால் என்ன என்று சொல்லி மற்றவர்கள் மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு அவர்கள் என்ன செய்கிற மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். மற்றதோடு கூட எப்போ ஒப்பிடுறோமோ அப்போவே நம்ம கர்த்தரை விட்டு விலகிறோம், வசனத்தை விட்டு விலகிறோம், நமக்கு வைத்த பாதையை விட்டு விலகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் வருகிறதான புயல், எதிர்காற்று, சுழல் காற்று எல்லாம் நம்மளை என்ன செய்கிறது என்று சொன்னால் மடங்கடித்து விடுகிறது, மூழ்கி போக விடுகிறது. இப்படி மூழ்கி போகும் பொழுதுதான், இப்படி பேதுரு அமர்ந்து போகும் பொழுதுதான் இயேசு கையை நீட்டினார். உங்களுடைய வாழ்க்கையில் இதில் என்ன எந்தெந்த காரியத்திலெல்லாம் அநேகர் குடும்பத்தின் காரியத்தில் விழுந்து போயிருக்கிறீங்களா? அநேகர் ஏதோ ஒரு பாவத்தில் விழுந்து போயிருக்கிறீங்களா? ஏதோ ஒரு பிஸ்னஸில் விழுந்து போயிருக்கிறீங்களா? இன்னைக்கு தூக்கி எடுக்கிற கர்த்தர் இருக்கிறார். இன்னைக்கு அவருடைய கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் அவருடைய கரத்தை பிடிக்க ஆயத்தமாக இருக்கிறீர்கள்? கரத்தை நீட்டி அவன் கையை அவர்தான் பிடித்தாராம். பிடித்து அற்ப விசுவாசியே, பேதுருக்கு ஒரு பேர் சொல்றார் பார்த்தீங்களா? அற்ப விசுவாசியே. பேதுரு தான் எதற்கெடுத்தாலும் முந்தி முந்தி பேசுகிறவன். பேதுரு தான் இயேசுவுக்கு அடுத்த இடத்துல இருந்தவன். அவனை பார்த்தே சொல்கிறார், அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்? உங்களுடைய வாழ்க்கையில சந்தேகம்தான் அநேகருடைய ஆசீர்வாதத்தை தடுக்குது, அவிசுவாசம் தான் தடுக்குது. இன்னைக்கு ஏன் சந்தேகப்பட்டாய்? தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள். ஆண்டவன் நிச்சயமாய் அவர் தூக்கி எடுக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். அவர் நிச்சயமாய் எல்லாவற்றையும் தூக்கி எடுப்பார். விழுந்து போன இடத்துல தூக்கி எடுப்பார். விழுந்து போன ஸ்தானத்தை திரும்பவும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனை, இன்றைக்கும் உடைய பிள்ளைகள் தூக்கி எடுக்கிற கர்த்தர் இருக்கிறேன். உடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஸ்தோத்திர கரத்தை பிடித்திருக்கிறேன். கடைசி மட்டும் நடத்துவீர். அப்படியே செய்வதற்காக நன்றி. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.